அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று. நல்லது. எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலை விடும்போதும் வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. வணக்கம். இன்னைக்கு நம்ம அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கடவுள் அப்படிங்கிறது ஒரு எப்படி அடையிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலன்னா, கடவுள்னா முதல்ல என்னென்னு புரிஞ்சிக்கணும் இல்லையா? கடவுள்னா என்னென்னு முதல்ல புரிஞ்சிக்கணும். ஒரு மனுஷன் கடவுளாக முடியும் அப்படின்னா மனுஷன் தானே கடவுள். இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? மனுஷன் கடவுளாக முடியும் அப்படின்னா மனுஷன்தான் கடவுள். இது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? எப்படி மனுஷன் கடவுள்னா, ஒரு மனுஷன் பரிமாண வளர்ச்சி அடைஞ்ச உடல், ஒரு மனித உடல் தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு தலையாய ஒரு பரிமாண வளர்ச்சி அடைஞ்ச உடல் அப்படிங்கன்னா, இந்த உடல் மூலயமா கடவுள் அடையணும் அப்படிங்கிறது நோக்கம். அப்படி தான் நம்ம வச்சுக்கணும். இந்த உடல் மூலயமா நம்ம கடவுள் அடையிறோம். ஏன்னா மனுஷன் பிறவி ஒரு மேம்பட்ட பிறவி, கடவுளாகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்குற ஒரு பிறவி. அப்படின்னா இந்த உடல் மூலயமா நம்ம கடவுள் அடைகிறோம் அப்படிங்கிறத ஒரு விதமாக நம்ம வச்சுக்கிறோம். அப்போ உடம்புக்குள்ளே தானே எல்லாமே இருக்குது. இந்த பிரபஞ்சத்தையே உடலுக்குள்ளே கொண்டு வரணும். அப்போ கடவுளை நமக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். கடவுளையே நமக்குள்ளே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் கடவுளாயிடலாம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். கடவுளையே உங்களுக்குள்ளே கொண்டு வரணும் இல்லையா? அப்படி வச்சுட்டு அப்போ கடவுளையே உங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் கடவுள் தானே. கண்டிப்பாக இப்படி சொல்லலாம், இப்படி சொல்லலாமா இல்லையா? கடவுளையே உங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா அப்போ நீங்கள் கடவுள் தான் அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா? கரெக்டாக சொல்லிக்கலாமா? இது ஒரு அற்புதமான விஷயம். இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயம், அற்புதமான விஷயம். கடவுளை நமக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது? எப்படியோ பெரிய கடவுளாச்சே, எப்படி நம்மளுக்குள்ளே கொண்டு வர முடியும்? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். கடவுளுங்கிறது சின்னதாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது இப்படிங்கிற ஒரு தர்க்கத்தை நம்ம வச்சுக்கணும். பார்க்குறதுக்கு ஒரு விதமாக ஆனந்தமாக ஒரு விதமாக இருக்க தான் செய்யுது. சின்னதாக அணு மாதிரியும் இருக்குது இல்லையா? அணு மாதிரியும் இருக்குது கடவுள். மனசும் கடவுள் இல்லையா? மனசை நம்ம எப்படி கொண்டு வர்றது நமக்குள்ளே? எல்லா மனசையும் நமக்குள்ளே கொண்டு வந்தால் நம்ம மனசில் விதையாக ஒரு கடவுள் வச்சுக்கலாமா?
எல்லா மனசும் நம்மள்கிட்ட இருக்கணும். எல்லாருடைய மனசையும் நம்மள்கிட்ட கொண்டு வந்தோம்னா நம்ம மனசு ரீதியாக நம்ம ஒரு கடவுள் வச்சுக்கலாம். அணு மாதிரி இருக்குது கடவுள். அணு மாதிரி இருந்தால் அதுவும் கடவுளாக இருக்குது. அந்த அணுவையும் நமக்குள்ளே கொண்டு வரணும். அந்த அணு மாதிரி இருக்கிற அந்த அணுவையும் நமக்குள்ளே கொண்டு வந்தோம்னா அதுவும் நமக்குள்ளே கொண்டு வந்தோம்னா அந்த அணுவை நமக்குள்ளே கொண்டு வந்தால் அதுவும் ஒரு விதமாக அது உயிர். அணுங்கிறது என்ன? உயிர். அணுங்கிறது உயிர். அந்த உயிரையும் நமக்குள்ளே கொண்டு வரணும். மனசையும் நமக்குள்ளே கொண்டு வரணும். அப்புறம் அந்த உடலை நல்லா வச்சுக்கணும். உடலை ஸ்திரமாக வச்சுக்கணும். மனசை ஸ்திரமாக வச்சுக்கணும். உடலை நல்லா ஸ்திரமாக வச்சுக்கணும். மனசும் உடலும் நல்லா இருந்ததுன்னா உயிர் நல்லாயிருக்கும். மனசும் உடலும் நல்லா இருந்ததுன்னா உயிர் நல்லா ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருக்கும். அறிவு நல்லா இருக்கணும். அறிவு ஒரு விதமான கடவுள் இல்லையா? அறிவு ஒரு விதமான கடவுள். நல்லா புத்தி கூர்மையாக இருக்கணும். புத்தி கூர்மையாக இருந்ததுன்னா அது ஒரு விதமாக நம்ம வச்சுக்கிறோம். அப்போ கடவுளினுடைய அறிவை நம்ம புரிஞ்சிக்கணும். சில விஷயம் கடவுளினுடைய அறிவை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அது புரியறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதுதான் பெரிய கஷ்டம் இருக்கிறதுலே. பைத்தியம் பிடிச்சிரும் அது. எப்படின்னா, இப்போ கடவுளை நீங்கள் ஆராய்ச்சி பண்ண போது ஒரு விதமாக ஒரு அணுகும் போது பைத்தியமே பிடிச்சிடும். தர்க்க அறிவுக்கு அப்பாற்பட்டதாக சில விஷயங்கள் தெரியும். சில நோக்கத்தில் தர்க்க அறிவுக்கு அப்பாற்பட்டதாக தெரியும். அது எப்படி உங்களுக்குள்ளே கொண்டு வர முடியும்? சாத்தியமான விஷயமா அது? அது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் கடவுளாகிறதுங்கிறது கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். ஆனால் எளிதான விஷயமாக கொஞ்சம் நுட்பமாக ஆனந்தமாக ஒரு விதமாக புரிஞ்சுக்கிட்டால் எளிதாகவும் இருக்குது. ஒரு விதமாக எளிதாகவும் இருக்குது. அது ஒரு பக்கமாக ஒரு எளிமையான விஷயமாகவும் தோணுது. ஒரு ஒரு அதை கூர்மையாக அதை ஒரு புத்தி கூர்மையாக புரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் எளிதான விஷயமாகவும் தோணுது. ஆனால் இதை எல்லாத்தையும் நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். இது எல்லாமே மனம், அறிவு, உயிர், இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உணர்ச்சி, இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம் நம்ம கையில் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டோமா இது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக தான் படும். எல்லா விஷயம் இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பக்கம் இழுக்கும். மனசு ஒரு பக்கம் இழுக்கும், அறிவு ஒரு பக்கம் இழுக்கும், உயிர் ஒரு பக்கம் இழுக்கும் இல்லையா? இது எல்லாமே உணர்ச்சி ஒரு பக்கம் இழுக்கும். இப்படி எல்லாம் ஒரு ஒரு பக்கம் இழுக்கிறத எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம்னா வச்சுக்கிறது அவ்வளோ அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு கலை. அது ஒரு விதமான ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆனந்தமான ஒரு விதமான கலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதமாக இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து அதுதான் சொல்லுவாங்க. இது இந்த உடல், உயிர், உணர்ச்சி, இது எல்லாமே மனம், உள்ளம் அப்படிங்கிறது இது எல்லாம் ஒரு நாலும் நாலு விதமாக இருக்குது. இந்த நாலும் சேர்ந்தாதான் கடவுள் அடைய முடியும். எப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது இல்லையா? இந்த நாலும் சேர்ந்ததுன்னா நம்ம கடவுளை அடைஞ்சிடலாம் இல்லையா? இந்த நாலு மனசையும், இப்போ மனசுங்கிறது நமக்குள்ளே இருக்கிறது மட்டும் இல்லை, பிறருக்குள்ளேயும் இருக்குது இல்லையா? அந்த பிறருக்குள்ளே உள்ள மனசையும் நமக்குள்ளே கொண்டு வரணும் இல்லையா? இது ஒரு அற்புதமான கலை இல்லையா? பிறருக்குள்ளே உள்ள மனசையும் நமக்குள்ளே கொண்டு வரணும். உணர்ச்சியும் பிறருக்குள்ளே இருக்குது, அந்த பிறருக்குள்ள உணர்ச்சியும் நமக்குள்ளே கொண்டு வரணும். உயிர் பிறருக்குள்ளே இருக்குது, அந்த பிறருக்குள்ள உயிரையும் நமக்குள்ளே கொண்டு வரணும். உடல் ஸ்திரமாக இருக்குது, உடல் மற்றவங்களுக்குள்ளேயும் உடல் இருக்குது, நமக்குள்ளேயும் உடல் இருக்குது. உடலை வந்து ஒரு தனித்தனியாக இருக்குது, உடல் மட்டும் எல்லாத்துக்கும் தனித்தனியாக இருக்குது இல்லையா? உடல் மட்டும் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது. அதுக்காக தான் உடல் எடுக்கிறவங்க எல்லாமே கடவுள் அடைய முடியுமா அப்படின்னா கொஞ்சம் ஒரு சாத்தியங்கிறது கடவுள் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் நுட்பமாக. எல்லாத்தையும் நம்மளுக்குள்ளே கையில் வச்சுக்கிட்டோம்னா, நம்மளே ஒரு கையில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம கடவுள் அடையிறதுக்கான வாய்ப்பு. அதுவும் எல்லாத்தையும் கூர்மையாக வச்சுக்கிட்டோம்னா, அது ஒரு கதை கூட ஒன்று சொல்லுவாங்க நம்ம கிரியா யோகி, பக்தி யோகி, ராஜயோகி, பக்தி யோகி இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்தா கடவுள் வெளிப்படுறாரு அப்படின்னு ஒரு நம்ம சத்குரு கூட ஒரு விஷயத்தில் ஒரு கதையாக சொன்னாங்க. 4 பேரும் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா நீங்கள் கடவுள் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கடவுள் அந்த இடத்துல வெளிப்படுவார். நீங்கள் என்னை 4 பேரும் ஒன்றா சேர்ந்தீங்க, நான் கடவுள் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதான் நுட்பமான விஷயம். ஏன்னா அந்த 4 பேரும் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா கடவுள் தானாக வெளிப்படுறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். ஒரு அற்புதமான விஷயம் இது. இது ஒரு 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 முக்கியமாக பொக்கிஷமான விஷயம். என்னுடைய அனுபவத்தில் கடவுளுங்கிறது 2007 நான் உணர்ந்தேன். அது கண்டிப்பாக அப்போ எனக்கு தெரியல, அது கடவுளா அது என்ன, செத்துட்ட மாதிரி ஒரு நிலையை உணர்ந்தேன். அப்போ இறந்துட்ட மாதிரி ஒரு நிலை, இறந்துட்ட மாதிரி ஒரு நிலையை அந்த டைமில் உணர்ந்தேன். சாப்பிட முடியல, தண்ணி குடிக்க முடியல, அதுக்கப்புறம் ஒரு மாதம் சாப்பிடவே முடியல. அது மாதிரி 2007 மகா சிவராத்திரி அன்னைக்கு உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அதை நான் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓஹோ, நம்மளுக்கு ஞானம் அடைஞ்சிருக்கோம், அது வந்து நான் ஒரு சில விஷயத்தால் ஞானம் பிசகிருச்சு அப்படிங்கிறத நான் அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கிட்டத்தட்ட அது என்னை பைத்தியம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே. ஏதோ ஒரு அப்போ ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருந்ததால் பொண்ணு பேரை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டேன், பொண்ணால் தான் அப்படி ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக எனக்கு அந்த விதமான பொண்ணாலலாம் எந்த பாதிப்பும் கிடையாது. அது எனக்கு நல்லாவே தெரியும். பொண்ணால் எனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அது எனக்குள்ள ஒரு ஞானமடைதல் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக நடந்த ஒரு விஷயம். அது. அது இறந்துட்டதா நான்கின்ற எண்ணத்தை எரிச்சிட்டேன். அந்த சமயத்தில் நான் அப்படிங்கிறது எரிஞ்சு போச்சு எனக்கு.
நான் அப்படின்ற ஒரு விஷயம் எரிஞ்சுது, அது எரிஞ்சு போச்சு. அந்த எரிஞ்சது ஞானமாக வெளிப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு விதமாக அப்படி தான் சொல்லணும். அது எனக்கு ஞானம் பிசகிருச்சு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய உணர்நிலையில், உயிர்த்தன்மையில் ஏற்பட்ட அனுபவங்கள் மூலயமா நிறைய நிறைய ஒரு ஆனந்தமான அனுபவங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கு. உயிர்த்தன்மையில், உணர்ச்சியில் இப்படி ஆனந்தமான நிலைமை நிறைய ஏற்பட்டிருக்கு. ஒரு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது ஒரு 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 பிரம்மாண்டமான விஷயமாக எனக்குள்ளே அமைஞ்சிருக்கு. சில சமயங்களில் பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கும் போயிருக்கு, அது மாதிரியும் போயிருக்கு. பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கும் போயிருக்கு, அது மாதிரியும் எனக்கு போயிருக்கு. ஒரு பெரிய விஷயமாக எனக்கு படுது அது. எனக்கு ஆனால் நான் ஒரு பொக்கிஷமாக தோணும், சொர்க்கம் மாதிரி தோணும். சொர்க்கத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். சொர்க்கத்தை நம்ம எங்கேயோ பார்க்குறோன்னு, சொர்க்கம் நரகம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சொர்க்கத்திலே இருக்கிற மாதிரி இருக்கும். சொர்க்கத்தில் அப்படியே ஒரு ஆனந்தமாக இருக்கும். அது அது ஒரு விதமாக அதை அதான் வார்த்தையில் வெளிப்படுத்தணும்னா நம்ம சொல்லணும்னா, உடல் உறவினுடைய உச்சக்கட்ட அனுபவத்தை க்ஷணத்துக்கு க்ஷணம் அனுபவிச்சா சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறேன் நான். எப்படின்னா, அது ஒரு விதமாக அந்த உயிர்த்தன்மை அப்படி ஏற்படுது. உடலுறவினுடைய உச்சக்கட்டத்தை க்ஷணத்துக்கு க்ஷணம் அனுபவிச்சா எப்படி இருக்கும்? க்ஷணத்துக்கு க்ஷணம் அனுபவிச்சா அந்த உடலுறவு. அதனால தான் திருமணத்தை சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது. ஏன்னா அதுதான் சொர்க்கம் அப்படிங்கிற அந்த அனுபவம் சொர்க்கமாக தெரியுது. அந்த அனுபவத்தை ஒரு பெண் துணை இல்லாமலே ஒரு க்ஷணத்துக்கு க்ஷணம் உங்களுக்குள்ளே அனுபவிச்சிங்கன்னா சொர்க்கம் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லலாம். ஓகே. நரகங்கிறதும் ஒரு விதமாக இருக்க தான் செய்யுது. ஏன்னா நரகம் இருக்கா, நரகங்கிறதே ஒன்று இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய அனுபவமாக இருக்கும் என்னுடைய வார்த்தையில். இருந்தாலும் நரகங்கிறது என்ன, சாப்பிட்றது தான் இல்லையா? சாப்பிட்றோம், சாப்பிட்ற சாப்பாடு பின்னாடி நரகமாக போகுது. சாப்பாடு சாப்பிட்றோம், அந்த பின் வழியில் மலம் வெளியேறுது. மலம் தான் நரகம் இல்லையா? மலம் நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா சொர்க்கத்திலே இருக்கிறீங்க, அவ்வளோதான். சாப்பாடே தேவையில்லை. ஆக்சுவலாக நீங்கள் எனக்கு சாப்பாடே தேவையில்லை. இப்போ கூட ஒரு 10 நாள் சாப்பிடாம இருந்தேன், ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பசியே எடுக்கலை. 10 நாளைக்கு எனக்கு சாப்பாடுன்ற பசின்றதே தோணவே இல்லை. அது மாதிரி என்னுடைய அனுபவத்தில் இருந்திருக்கு. அது கொஞ்சம் கூட பசி எடுக்கவே இல்லை. அது நம்ம ஒரு அந்த ஞானம் பிசகிருச்சு அப்படிங்கிற ஒரு அனுபவத்தில் அது மாதிரி எனக்கெல்லாம் அப்படி இருக்க முடியுது எல்லாத்துக்கும். இன்னும் கூட ஒரு வருஷம் 2 வருஷம் கூட சாப்பிடாம இருக்கலாம் போல இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம கொஞ்சம் சாப்பிட்றோம். இப்போ உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் சாப்பிட்றோம். ஸோ உடல் ஆரோக்கியமாக கொஞ்சம் நல்லா ஒரு விதமாக வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு சாப்பாடு தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சிக்க முடியுது. சரி, இப்போ கடவுள் ஆகிறதுக்கான வழி அப்படின்னா அதான் ஒரு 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 அது இப்போ மனசு ரீதியாக ஒருத்தவனை நம்ம பார்த்து இன்னொருத்தவனை ஒரு கஷ்டத்தை நம்ம உணர்றோம். அது ஒரு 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 கண்ணீராக வெளிப்படுதுனாவே அதுவும் ஒரு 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 க்ஷண நேரம் தான் ஏற்படுது. அதுவும் ஒரு கடவுள் தன்மை மாதிரி தானே. அது மனசு ரீதியாக ஒரு விதமான கடவுள் தன்மை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு விதமாக ஒரு மனசு ரீதியாக கடவுள் தன்மை அப்படின்னு சொல்லிக்கலாம். உயிரே ஒரு சில சமயத்தில் உயிரே போகிற மாதிரி ஒரு அனுபவம் ஏற்படும். உயிரே போகிறது ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு பக்குங்கும், உயிரே போகிற மாதிரி ஒரு அனுபவம். அது ஒரு விதமான கடவுள் தன்மை இல்லையா? இப்படி கடவுளுங்கிறது ஒரு விதமாக ஒரு க்ஷணத்துக்கு க்ஷணம் ஒவ்வொரு விதமாக பல விதமாக பல பேர்கிட்ட அது இருக்குது. பல விதமாக பல பேர்கிட்ட பல விதமாக இருக்க தான் செய்யுது. பல பேர்கிட்ட பல விதமாக இருக்க தான் செய்யுது. அதை ஒரு மனுஷன் தனக்குள்ளே கொண்டு வந்து எல்லாத்தையும் தனக்குள்ளே கொண்டு வந்துட்டானா அது கடவுள் அடைய முடியும். அப்போ நீங்கள் முன்ஜென்மத்தையும் உணர முடியும்னு சொல்லலாம். அது மாதிரி பண்ணும்போது தான் நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் முன்ஜென்மத்தையும் உணர முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லலாம். அது கண்டிப்பாக முன்ஜென்ம நெற்றிக்கண் திறக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். அப்படிங்கிறத ஒரு க்ஷண நேரத்தில் எப்படின்னா அது அப்போ எனக்கு நெருப்பு பொறி மாதிரி அப்படியே பயந்துட்டேன். அது அந்த சமயத்தில் ஒரு பயம் ஏற்பட்டது. நெருப்பு காமனை சிவன் எரிச்சார் அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த ப்ராசஸ் தான் எனக்கு அன்றைக்கி நடந்தது. 2007 மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த ப்ராசஸ் தான் எனக்கு நடந்தது. காமனை சிவன் எரிச்சார் அப்படின்ற ப்ராசஸ் முதுகுத்தண்டிலிருந்து அப்படியே பட்டார்னு ஒரு நெருப்பு வெடித்து பட்டார்னு சுழுமுனையிலேருந்து தலை வரலையும் ஏறிச்சு. பயந்துட்டேன், செத்து போயிட்டேன். அப்போ செத்து போயிட்டு நானே செத்து போயிட்டேன்னு தான் நினச்சேன். எனக்கு தெரியல செத்து போயிட்டேன். ஒரு மனநலமாக பாதிக்கப்பட்டு ஒரு செத்து போயிட்டதா தான் ஒரு உணர்வு நிலையில் நான் செத்து போட்டதும் இல்லாமல் எல்லாத்தையும் செத்து போட்டது மாதிரி நினச்சேன் நான். எல்லாமே செத்து போயிட்டாங்க போல இருக்குது, நம்ம இது இறந்த உலகத்தில் வாழ்கிறோம் போல இருக்குது, இறந்த உலகத்தில் இப்போ இருக்கோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய கற்பனை அப்படி தான் அந்த சமயத்தில் இருந்தது. நம்மளுடைய இறந்த உலகத்தில் நம்ம இருக்கோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி ஒரு வாடுற உணர்வு, வாழ்ந்த உணர்வு, எல்லாத்தையும் ஒரு ஆனந்தமான ஒரு உணர்வில் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு பிறகு எல்லாமே செத்துட்ட மாதிரி ஒரு உணர்வில் பார்க்க முடியுது. அது மாதிரி ஒரு உணர்வில் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அது ஒரு வித்தியாசமாக அனுபவமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, கடவுள் ஆகணும் அப்படின்னா அதுக்கு தான் நான் மலம் நாசி சரி பண்ணும், மலம் குடலை சரி பண்ணும். குடலும் ஒரு விதமாக கடவுள் தான். நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு அங்கமுமே கடவுளினுடைய வெளிப்பாடு தான். அதை முழுமையடைஞ்சால் தான் அதனுடைய பரிமாணத்தை நம்ம உணர முடியும். நாம் முழுமையாக அடைஞ்சோம்னா தான் அதனுடைய பரிமாணத்தை நம்மளால் உணர முடியும். அது உயிர் பரிமாண வளர்ச்சின்னு சொல்கிறோம். அதை தான் உயிர் பரிமாண வளர்ச்சி அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அது ஒரு வித்தியாசமாக ஒரு அனுபவமாக இருக்கும். நம்மளுடைய உயிர் பரிமாண வளர்ச்சின்னு நம்ம அதை தான் சொல்கிறோம்.
அது கோயில்களில் கூட பின்னி இப்படி வச்சுருக்காங்கல்ல, அது அது ஒரு விதமான ஒரு தன்மையில் இருக்குது. அது ஒரு விதமாக அதே மாதிரி கடவுளுங்கிறது நம்ம அந்த சின்னதாக அந்த உயிர் சின்னதாக அணு மாதிரி இருந்த காமன் வெடிச்சதை ஒரு அனுபவபூர்வமாக நம்ம உணர முடியும். மண்ணுன்னு சொல்லுவோம். காமன் மண், மண்ணுன்னா என்ன? விந்து, உயிர். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மண்ணு தானே, காய்கறி எல்லாம் மண்ணு தானே, அதுதானே உயிராக சேகரிக்குது உள்ளே. அது பரிமாண வளர்ச்சி அடையுது. மண் பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு உயிராடிக்கும் போது அது ஒரு ஒரு பிரம்மாண்டமான அனுபவமாக நமக்குள்ளே படுது. அதுதான் முன்ஜென்மத்தை உணர முடியுது அப்படின்னு சொல்லலாம். மண்ணுன்னா எல்லாமே இந்த பூமியே மண் தான் இல்லையா? இந்த பூமியில் இருக்கிற எல்லாமே மண் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் நம்ம சொல்கிறோம். ஒரு மண் அப்படின்ற ஒரு அமைப்பில் அப்படி தான் நம்ம அதை எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அது அரசாங்கங்கள் பிரித்து பிரித்து மண்ணை எல்லாமே நம்ம பிரித்து பயிரிடுறோம். இருந்தாலும் மண் அப்படின்னா ஒன்று தானே. மண்ணுன்ற ஒரு இதுலேயே எல்லா கான்செப்டும் இந்த பூமி முழுக்க உலகம் முழுக்க எல்லாமே மண் தானே, அப்படி தானே சொல்லணும். அப்படின்னா இன்னும் ஒன்று உலகன்ற ஒரு கான்செப்டுக்கு நான் ஒன்று ஒரு விஷயம் யோசித்தேன். உலகம்னா என்ன அப்படின்னு யோசித்தேன். மொழி தான் உலகம். நம்ம ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இப்படி எல்லா நாடுகளும் இருந்தாலும் நாடுகள் இருந்தாலும் இதெல்லாம் மொழி தான் உலகம். உலகங்கிறது முதல்ல என்னென்னா மொழி. நம்மளுடைய மொழி தான் உலகம். மொழிக்கு உலகம் எப்படி? மொழி தான் உலகம். மொழியை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா உலகம் பூரா இப்போ என்ன மொழி பேசுகிறோம்? இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் இங்கிலீஷ்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் மொழி தெய்வீக மொழியாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவர் நம்ம ஆதி காலத்துலேருந்தே தமிழ் மொழி வருது இல்லையா? சமஸ்கிருதம் ஆதி காலத்தில் இருந்ததாலும் சமஸ்கிருதமும் ஒரு மொழியாக கடவுளுடைய வெளிப்பாடாக இருந்திருந்தாலும் நம்ம தமிழ் மொழிக்கும் ஒரு ஒரு விதமான உணர்வு இருக்குன்னு சொல்லணும். தமிழ் மொழியும் நம்ம எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். அந்த கடவுளினுடைய மொழிக்காக திருவாசகம், திருவருட்பா இப்படி பலவிதமான நம்மளுடைய அனுபவங்களால் நம்ம ஏற்படுது. உலகங்கிறது மொழி, தமிழ் மொழி தான் உலகம். தமிழ் மொழிக்கு தான் முதல் முக்கியத்துவம். தமிழ் மொழிக்கு தான் முதல்ல நம்ம நம்ம சமஸ்கிருதம் இருந்தாலும் தமிழ் மொழியாலேயும் எங்களாலேயும் கடவுளாக முடியுன்ற ஒரு எங்கள் மொழியும் உயர்வான மொழி அப்படின்ற ஒரு மொழியை நம்ம முன் வச்சு அதிலிருந்து நம்ம கடவுளினுடைய தெய்வீக மொழியாக எடுத்துக்கிட்டு வரோம். 2000 வருஷத்துக்கு திருக்குறளை விட ஒரு ஒரு தெய்வீகமான ஒரு ஒரு புத்தகத்தை பார்க்க முடியுமா என்ன? ஒரு திருக்குறளை அது ஒரு அதை விட ஒரு தெய்வீகமான புத்தகம் எங்கே பார்க்க முடியும்? அதை அவ்வளோ அழகாக 7 சீரில் அவ்வளோ அழகாக 1.5 வரியில் 1330 குறளை அருமையாக எழுதி வச்சுருக்காங்க. நம்ம அதை விட அதை படித்தாவே கடவுளாக முடியும் இல்லையா? அதை எல்லாமே அந்த படிக்கிறது மட்டுமல்ல, அந்த படிக்கிறதுக்கான அதுக்கு படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அது என்ன சொல்லுதோ அதைப்படி நடந்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அது மாதிரி நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். நம்ம அதனால தான் நம்மளுடைய அனுபவத்தில் தமிழ் மொழி ஒரு முக்கியம். இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜுங்கும் போது இப்போ உலகம் முழுக்க இங்கிலீஷ் உலகம் முழுக்கவும் இங்கிலீஷ் பேசுறது இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓரளவு அது ஒரு பயன்பாட்டுக்குரியதாக தான் அமையுதே தவிர அது ஒரு ஒரு பெருசாக நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம ஆனால் ஆங்கிலமும் தெரிஞ்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறது நம்ம வச்சுக்கலாம். ஆங்கிலமும் தமிழும் தெரிஞ்சுக்கிட்டாவே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பாக ஒரு கடவுளாகணும்னா ஆங்கிலமும் தமிழும் தெரியும். ஏன்னா அது ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ்ன்ற ஒரு அமைப்பில் வந்துடுது. ஒரு அமைப்பில் நம்ம எல்லாமே பார்க்கக்கூடிய தோணுது. இது குடும்பத்தினுடைய ஒரு மொழி, ஒரு ஒரு நம்மளுடைய மொழி, நம்ம உலகம், நம்ம ஒரு தமிழ் மொழி தமிழர்களுக்கான மொழி அப்படிங்கிற மாதிரி பார்க்க வரும். தமிழ் மொழியை நிறைய பேசுகிறவங்க இருக்காங்க, தமிழ் மொழியை விரும்பி படிக்கிறவங்க நிறைய இருக்காங்க, தமிழ் மொழிக்காக ஆர்வம் வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, தமிழ் மொழியை விரும்பி படிக்கிறவங்களும் நிறையா இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். நல்லது. இப்போ நம்மளுடைய அனுபவத்தில் கடவுளாகிறதுக்கு ஒரு ரெண்டு மொழி ஒரு முக்கியமாக தெரியணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு அமைகிறோம். ஏன்னா அது மாதிரி அணுங்கிறது என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஒளின்னு சொல்லலாம் இல்லையா? அணுங்கிறத ஒளி அப்படின்னு சொல்லலாம். ஒளினா என்ன? கேட்கறது தான் முக்கியமாக ஒளி. நம்ம வந்து கேள்வி ஞானம் இருக்கணும், கேட்கறது மூலயமா நம்மளுடைய அனுபவத்தை பெருக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அனுபவமாக இருக்குது. கேள்வி ஞானம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஆன்மீகத்தில். பார்க்குறதுக்கும் ஒரு விதமான ஒரு முக்கியத்துவம் இருந்தாலும் கேள்வி ஞானத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவமாக கொடுப்பாங்க. ஏன்னா பேசுறது மூலயமா கேட்குறோம், பேசுனா தான் கேட்குறோம். பார்க்குறதுல பேச்சுக்கு வேலை கிடையாது. ஆனால் இப்போ கேட்குறதுல வார்த்தைக்கு அளவுகோல் இருக்குது. வார்த்தைக்கு நம்ம பேசுறது மூலயமா நம்மளுடைய கேள்வி ஞானத்தை அதிகப்படுத்திக்கிறோம் இல்லையா? பேசுறது நம்மளும் பேசுகிறோம், இன்னொருத்தவங்களும் கேட்குறாங்க, அதன் மூலயமா அனுபவப்படுத்திக்கிறோம். அதனால் கேட்குறதுக்கு தான் ரொம்ப முக்கியம். கேட்குறது தான் அணு அப்படின்னு சொல்லணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேள்வி ஞானம் தான் அணு அப்படின்னு சொல்லணும். அந்த அணு நம்மளுக்குள்ளே வெடிச்சதுன்னா பார்வை ஞானமும் பார்வை ஞானத்தின் மூலியமாவையும் சில விஷயங்கள் ஏற்படுத்தலாம். ஒளி ஒளி ரெண்டுமே ஒரு விதமான ஒளி தான். இதுவும் ஒளி, இதுவும் ஒளி, ரெண்டும் ஒரே வார்த்தையில் அலைஞ்சிரும். ஒளி தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்ல முடியும். இப்படி ஒரு அனுபவத்தில் நம்மளுடைய அனுபவத்தில் இப்படி சொல்ல முடியும். அதுக்கு தான் கேள்வி ஞானம் அப்படிங்கிறது எந்த மொழியை உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் நம்ம அமையுது. என்னென்னா தமிழ் மொழி அப்படிங்கிறத தமிழ் ஆங்கிலம் ரெண்டும் நம்மளுடைய அனுபவத்தில் அரசாங்கம் கூட அதுக்கு தான் அதனால தான் முக்கியத்துவம் கொடுத்தது. தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் நம்மளுடைய அனுபவத்தில் முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஹிந்தியை நம்ம புறந்தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஹிந்தி சமஸ்கிருதத்தினுடைய தன்மையில் கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தியும் கலக்குது. பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆனந்தத்தை தெரியும். ஒரு விதமாக ஹிந்தி கற்றுக்கிட்டால் சமஸ்கிருதம் நம்ம அதை ஹிந்தி வந்து சமஸ்கிருதம் பக்கம் போயிடுச்சு அப்படிங்கிறத ஒரு அமைப்பாக நம்ம சொல்லலாம். ஹிந்தியும் தெரிஞ்சுக்கலாம், தேவைன்னா தெரிஞ்சுக்கலாம். அனுபவத்தில் நிறைய மொழி தெரிஞ்சுக்கிறது அவங்களுடைய தன்மைக்கு இருப்பாங்க. சில பேருக்கு பைத்தியமே பிடிச்சிரும், நிறைய நிறையா தெரிஞ்சுக்கிட்டாலும் பைத்தியம் தான் பிடிச்சிரும்.
<laughs> பெருசாக பார்த்தீங்கன்னா நிறையா தெரிஞ்சிருச்சுனாலும் பைத்தியம் தான் முடிஞ்சிடும். அதனால் ஒரு அளவாக நம்மளுக்குடைய அனுபவத்துக்கு போதுமானதாக இருந்தாவே போதும் அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக நம்மளுடைய அனுபவத்தில் இருக்குது. நல்லது, இன்றைக்கி கடவுளுங்கிற அனுபவத்தை நம்மளுடைய ஒரு கான்செப்டில் கொண்டு வரணும்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் என்னை பொறுத்தவரைக்கும் என்ன கடவுள்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் கடவுளாக முடியும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். நீங்கள் நான் 2007 கடவுள்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என்ன நான் 2007 கடவுளாக இருந்தேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் என்னுடைய அனுபவத்தில் ஒரு ஆனந்தம், ஒரு மனுஷ நிலைக்கும் தள்ள முடியும். ஒரு கடவுள் தன்மையில் இருந்தேன், 2007 கடவுளாக இருந்தேன் அப்படின்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நான் கடவுள், 2007 நான் கடவுள் அப்படின்னு நான் சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். அது என்னால் நம்பிக்கையாக சொல்ல முடியும். இது சில பேர் அகங்காரமாக பார்க்குற, இது மாதிரி சொன்னால் அகங்காரமாக சில பேருக்கு தெரியுது, ஒரு விதமாக தெரியுது. இது வந்து ஆணவம், அகங்காரம் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் சொல்கிற ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் சொல்கிறவங்க எப்படி வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். அகங்காரங்கிறதே ஒரு கடவுளினுடைய வெளிப்பாடு தான். அகங்காரத்தை ஒன்று பெருசாக வச்சுக்கணும், ஒன்று அகங்காரமே இல்லாமல் இருந்துக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு விதமாக வச்சுக்கணுங்கிறத ஒரு இதாக வச்சுக்கணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அனுபவத்தில் கடவுளுங்கிறத என்னுடைய அனுபவத்தில் நிறைய புரிஞ்சிருக்கேன். கடவுளுங்கிறதுக்கு கேள்விக்கு மட்டும் எனக்கு விடை தெரியும். எனக்கு வேறு எந்த விஷயத்துக்கும் விடை தெரியலனாலும் கடவுள்ன்ற விஷயத்துக்கு எனக்கு நிறைய விடை தெரியும். என்னுடைய அனுபவத்தில் அது ஏற்பட்டதால் எனக்கு நிறைய அனுபவத்தில் அந்த கடவுள்ன்ற விஷயத்துக்கு கரெக்டாக விடை கொடுப்பேன், என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இப்போ நான் கடவுள்னு சொல்லிட்டா மற்ற எல்லாமே கடவுள் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அனுபவம் ஏற்படுது இல்லையா? நான் கடவுள்னு சொன்னால் மற்ற எல்லாத்தையுமே மனுஷர்களாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுபவம் ஒரு மாதிரி இருக்குது. நான் கடவுள்னா எல்லாமே கடவுளாகவும் பார்க்க முடியும் இல்லையா? ரெண்டு விதமான விஷயத்தில் நம்ம தர்க்கமாக யோசிக்க வேண்டியது இருக்குது. நான் கடவுள்னா எல்லாமே நம்மளுக்கு கீழே அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விதமாக பார்க்க தோணுது. நான் கடவுள்னா எல்லாத்தையும் கடவுள்னா பார்க்கவும் தோணுது. இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக படுது. ஒரு பார்த்தீங்கன்னா இது ஒரு தர்க்கம் பண்ணுறதுக்கான விஷயம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தர்க்கம் பண்ணுறதுக்கான விஷயம் கிடையாது. இது ஒரு ஆழமாக சிந்திக்க வேண்டிய விஷயம். நல்லது. இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே நீளமாக போயிடுச்சு வீடியோ. நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு அடுத்தடுத்த விஷயத்தில் எபிசோடில் பார்ப்போம். நல்லது, நன்றி. கடவுளுங்கிறத நான் 2007 மகாசிவராத்திரிக்கு நடந்ததால் தான் என்னால் அதெல்லாம் உணர முடிஞ்சுது. அது ஒரு ஒரு பொக்கிஷமான அனுபவம். அன்னைக்கு கிடைச்சது எனக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான அனுபவம். அதுக்கப்புறம் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கணுன்னா அது வந்து வார்த்தைகளால் சொன்னால் அது வார்த்தைகளால் சொல்கிறதே சொல்லலாம். நான் அனுபவத்தில் நிறைய சொல்லியிருக்கேன். நான் இப்போ கூட ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, ஒரு விதமாக கருவாகிறது கூட என்னால் உணர முடியுதுன்னு சொல்கிறேன். ஒரு விஷயம், ஒரு உயிர் கருவாகிறத கூட என்னால் உணர முடியுது. கருவாகிறதுக்கு முன்கூட்டியே அந்த உயிரை உணர முடிகிற விஷயம்லாம் நடந்திருக்கு. இந்த உடலையே பிரதிஷ்டை பண்ணுற உணர்வு இதெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் ஒரு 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 பொக்கிஷமாக ஒரு ஆனந்தமாக உணர முடியுது நம்மளால். அதுக்கு தான் நான் மகாபாரதம் ராமாயணம்லாம் நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே படித்து ஒரு ஒரு விதமாக கதைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். படித்து தெரிஞ்சு ராமாயணம் 2 தடவை படிச்சிருக்கேன் சின்ன வயசுலேயே. எங்கள் புக்கில் எங்கள் தாத்தா வச்சுருப்பார் புக்கு, அதை படிச்சிருக்கேன். நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்கும். எனக்கு சண்டை தான் பிடிக்கும். ராமாயணத்தில் அந்த சண்டை காட்சிகள் அதை விரும்பி படிப்பேன். இந்த பாசுவாசுத்திர விடுறார் அது மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சண்டைனா ரொம்ப பிடிக்கும். அந்த சமையலை ஒரு விஷயமா ஆனந்தமாக பிடிக்கும். அது நிறைய ஒரு ஒன்றும் கருத்து தான், நம்மளுடைய உள்நிலை பரிமாண வளர்ச்சியை தான் சொல்லுது அப்படிங்கிறதையும் நான் அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இது இந்த டைமில் தான் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லா ராமாயணம் மகாபாரதம் எல்லாமே உள்நிலை பரிமாண வளர்ச்சியை சொல்கிறதுக்கான ஒரு ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது எல்லாமே ஒரு பொக்கிஷமாக நினைக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் அது எல்லாமே ஒரு பொக்கிஷமாக தான் நினைக்கிறேன். நல்லது, நன்றி, வணக்கம். அனைவரும் லைக் பண்ணுங்கள், நல்லது, ஷேர் பண்ணுங்கள். Thank you, நன்றி. கேளுங்க கேளுங்க. நல்லது, நன்றி, வணக்கம்.